அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் மீண்டும் ஒரே பிளாஸ்டிக் பாட்டிலை பயன்படுத்துவதால் udal nalam பாதிக்கப்படுவது உறுதி என ஆய்வில் தெரிய வந்துள்ளது. சிக்கனம் மற்றும் தரத்தை பற்றி கவலைப்படாமல் சிலர் ஒரே பிளாஸ்டிக் பாட்டில்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவது வழக்கம். குடிநீர் வைத்துக் கொள்ளவே இவ்விதம் பலரும் அதிக அளவில் ஒரே பிளாஸ்டிக் பாட்டிலை தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறார்கள். இந்நிலையில் இவ்வாறு குடிநீர் பருக ஒரே பிளாஸ்டிக் பாட்டிலை நீண்ட நாள் பயன்படுத்துவதால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள் பற்றி ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆய்வில் பிளாஸ்டிக் பாட்டில்களில் அதிக அளவு பாக்டீரியா தங்குவது வழக்கமாக உள்ளதென்றும் இதனால் நமக்கு கொடுமையான உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் பாட்டிலை பயன்படுத்திய உடனே அப்புறப்படுத்துவதே நல்லது. அதனை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவதால் கழிவறையை விட அதிக அளவு பாக்டீரியா அதில் தங்க நேரிடுகிறது. நாளமில்லா சுரப்பிகளின் செயல்பாடு, மார்பக புற்றுநோய், இதய நோய் மற்றும் பிறப்புறுப்பில் குறைபாடு என பல வகை நோய்களை பிளாஸ்டிக் பாட்டில்கள் ஏற்படுத்துவதாகவும் அந்த ஆய்வில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் தொடர்ந்து பிளாஸ்டிக் பாட்டிலை பயன்படுத்துபவர்கள் நீங்கள் என்றால் உடனே அதை தவிர்த்து விடுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.